வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சட்டமன்ற கூட்டத்தொடரில் போக்குவரத்து கழகங்களுக்கு அரசாணை எண் 36இன் படி நிதி ஒதுக்க வேண்டும். மார்ச் 6இல் கோட்டை நோக்கி பேரணியை விளக்கி பிரச்சாரம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் நாளுக்கு நாள் ஏற்படும் வரவிற்கும் செலவிற்குமான இடைவெளியை நிரப்பிட அரசாணை எண் 36இன் படி மார்ச் மாதத்தில் நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிதி ஒதுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மார்ச் 6ஆம் தேதி சென்னை பல்லவன் இல்லத்தில் இருந்து காலை 10 மணிக்கு கோட்டையை நோக்கி பேரணி புறப்படுகின்றது. இந்த பேரணி கோரிக்கைகளை விளக்கி தஞ்சாவூர் ஜெபமாலைபுரம் அரசு போக்குவரத்து நகர்கிளை முன்பு தொழிலாளர்களிடம் பிரச்சாரம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு AITUC பொதுச் செயலாளர் எஸ் தாமரை செல்வன் தலைமை வகித்தார். CITU பொருளாளர் ராமசாமி முன்னிலை வகித்தார். போக்குவரத்து கழகங்களை மேம்படுத்த, செலவீனங்களை கட்டுப்படுத்த அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தொழிலாளர்களின் 15வது ஊதிய ஒப்பந்தம் இனியும் தாமதப்படுத்தாமல் உடனே பேசி முடித்து சம்பள உயர்வு அமல்படுத்த வேண்டும். 20 மாதங்களாக ஓய்வு பெற்று காத்திருக்கும் தொழிலாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, விடுப்புத்தொகை உள்ளிட்ட ஓய்வு கால பலப்பலன்கள் வழங்க வேண்டும் என கோரிக்கைகள் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.